தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோ ஸ்டார்ட் பண்ண முன்னாடி ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், கவனிங்க. பஞ்சாயத்து, குடியரசுத் தலைவர் ஆர்டிகல்ஸ், துணை குடியரசுத் தலைவர், சுயமரியாதை இயக்கம், சிஏஜி, தகவல் உரிமை சட்டம், இரண்டு திருக்குறள், ஐரோப்பியர்களின் வருகை, மௌலானா அப்துல் கலாம் ஆசாத், சட்டங்கள், காந்திய காலகட்டம், அண்ணா, ஆணையங்கள், பிரிட்டிஷ் கல்விக் கொள்கை, நிதி ஆணையம், மின்டோ மோலே சட்டம், அரசியல் தலைவரின் குருக்கள். என்ன சார் இதெல்லாம் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இது எல்லாமே வந்து நம்ம நேத்து ஒரு வீடியோ போட்டோம். அந்த video top two hundred points அப்படிங்கிற டைட்டில் போட்டோம். அது ஒரு நாற்பது நிமிஷம் வீடியோன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாத்தையும் ஒரே வீடியோல நான் கவர் பண்ணிருப்பேன். சரியா? அந்த வீடியோக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த வீடியோவை இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட யாரும் பார்க்கலன்னா அதை பாத்துருங்க. ஏன் அப்படின்னா நேத்து நம்ம அந்த போட்டப்ப யூடியூப் சில கிராஷ் வந்திருக்கும் போல. அதாவது ஃபர்ஸ்ட் டூ ஹவர்ஸ் வந்து அந்த வீடியோ வந்து எடுத்துட்டு போக முடியல யூடியூபால. அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ வந்து ரீச் ஆச்சு. அதனால நான் சொல்லிக்கிறேன், யாரும் அந்த வீடியோ மிஸ் பண்ணிருந்தீங்கன்னா அந்த வீடியோ பாத்துருங்க. நான் சொன்ன எல்லா டாபிக்ஸும் அந்த ஒரே வீடியோல கவர் ஆயிருக்கும். டாப் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வீடியோக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. சரியா? இப்போ நம்ம மெயின் கண்டென்ட்க்கு வருவோம். சரியா? இது என்னது? குரூப் ஃபோர் எக்ஸாம். அதாவது குரூப் ஃபோர் எக்ஸாம்க்கான அப்ளிகேஷன் டேட் இருக்குல்ல, அது வந்து இன்னையோட முடியுது. குரூப் ஃபோருக்கான அப்ளிகேஷன் டேட் முடியுது. இனிமேட்டு ஒண்ணுமே இல்ல. இனிமேட் ஸ்ட்ரைட்டா படிக்கிறது மட்டும் தான் வேலையா இருக்க போகுது. நான் இது வரைக்கும் இந்த அப்ளிகேஷன் டவுட் அது இதுன்னு இருந்திருக்கும். இனிமேட்டு ஒன்லி ஸ்டடிஸ். எத்தனை நாட்கள்? கடைசி நைன்டி டேஸ் இருக்குங்க. கடைசி அவங்க கையில இருக்கிறது தொண்ணூறு நாட்கள்ங்க. நூத்தி ஐம்பது நாட்கள்னு பேசியிருக்கோம், நூத்தி இருபது நாட்கள்னு பேசணும், நூறு நாட்கள் பேசணும். கடைசி கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோங்க. கிளைமேக்ஸ் டேஸ் தொண்ணூறு நாட்கள் உங்க கையில இருக்கு. எவ்வளவு டேஸ் இருக்கு? நைன்டி டேஸ் இருக்கு உங்க கையில. நான் இப்பவும் சொல்றேன், அப்பவும் சொன்னேன், இப்பவும் சொல்றேன், எப்பவும் சொல்றேன், நூத்தி எண்பத்தஞ்சு மேல எடுக்கிறது கன்ஃபார்ம். ஒன் எயிட்டி ஃபைவ் மேல எடுக்கிறது கன்ஃபார்ம். நூத்தி எண்பதுக்கு மேலங்கிறது கம்பல்சரி மஸ்ட். சரியா? அதுபடிதான் எல்லாம் வெறித்தனமா படிச்சிட்டு இருக்கீங்க. நானே கண் கூட பார்க்க முடியுது. எல்லாம் வெறித்தனமா படிக்கிறீங்க. எல்லாம் டுவெல் ஹவர்ஸ் டென் ஹவர்ஸ் படிக்கிறீங்க. ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கவங்க டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் கிடைக்கிற டைம்ல எல்லாம் படிக்கிறீங்க. நல்லா சின்சியரா படிக்கிற அனைவருக்கும் ஹேட்ஸ் ஆஃப். நான் செல்யூட் சொல்றேன். சரியா? அனைவருக்கும் நான் செல்யூட் சொல்றேன். நல்லாவே பண்றீங்க, நல்லாவே டெஸ்ட் போடுறீங்க, நல்லாவே மார்க்ஸ் நல்லா படிக்கிறீங்க, மைண்ட்ல ஏத்துறீங்க, எல்லாம் சூப்பர், செல்யூட், ஹேட்ஸ் ஆஃப். சரியா? இருந்தாலும் கூட ஒரு சில பேர், சரியா, நான் சொல்றது ஒரு சில பேர், எல்லாத்தையும் சொல்ல விரும்பல. சரியா? ஒரு சில பேரு இருந்தாலும் டைமை வேஸ்ட் பண்றதை என்னால பார்க்க முடிகிறது. டைம் வேஸ்ட் பண்றதை என்னால பார்க்க முடிகிறது. நான் திரும்பவும் சொல்றேன், நைன்டி டேஸ் தான் இருக்கு, நைன்டி டேஸ் தான் இருக்கு. இன்னைக்கு டேட்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணா கூட நைன்டி டேஸ் தான் இருக்கு. தரவா முடிக்கலாம், தரவா முடிக்கலாம். நீங்க டைமை வேஸ்ட் பண்றது எனக்கு உள்ளபடி வருத்தமா இருக்குங்கிற, உள்ளபடி வருத்தமா இருக்கு. நான் எல்லாத்தையும் சொல்ல, ஒரு சில பேரை சொல்றேன், நீங்க டைமை வேஸ்ட் பண்ண உள்ளபடி வருத்தமா இருக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்க. நான் ஒரு நான் ஒன்னு சொல்றேன், நீங்க யோசிச்சு டைமை வேஸ்ட் பண்றவங்களா ஒன்னு சொல்றேனே. உங்க வீட்டுல ஒரு ஒரு பவுன் நகை காண போச்சுன்னு வச்சுக்கோங்க. சார் என்ன சார் சொல்றீங்க? இல்ல சும்மா பேச்சுக்கு ஒரு பவுன் நகை காண போச்சு, இல்லைன்னா இருபதாயிரம் ரூபாய் பணம் காண போச்சு, இல்லைன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் பணம் காண போச்சுன்னு வச்சுக்கோங்க.
தூக்கம் வருங்கிறீங்க, உங்க வீடு வீட்டுல இருக்க அனைவருக்கும் உங்களுக்கும் தூக்கம் வருங்கிறீங்க. அப்படியே ஸ்ட்ரெஸ் ஆகாது, கவலையின் உச்சகட்டம் போக மாட்டீங்க. ஐயோ ஒரு பவுன் நகை போச்சே போச்சேன்னு கவலைப்பட மாட்டீங்க. ஏங்க ஒரு பவுன் நகை போச்சுன்னா கவலைப்படுறீங்க, ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் பணம் போச்சுன்னா கவலைப்படுறீங்க. டெய்லி ரெண்டு மணி நேரம் டைமை வேஸ்ட் பண்ணிட்டே இருக்கீங்களேங்க, நாலு மணி நேரம் டைமை வேஸ்ட் பண்ணிட்டே இருக்கீங்களே, அது கவலைப்படுங்கிறேன். நாலு மணி நேரம் போச்சே, ரெண்டு மணி நேரம் போச்சே, அஞ்சு மணி நேரம் விட்டேனே விட்டேனே, ஐயோ போச்சே, இந்த ரெண்டு மணி நேரத்துல பத்து நூலாசிரியர்களை படிச்சிருப்பேனே, இந்த ரெண்டு மணி நேரத்துல வந்து பர்சன்டேஜ் சதவீதம் டாபிக்கே போட்டு பார்த்திருப்பேனே, இருபது சம் போட்டு பார்த்திருப்பேனே, இந்த ரெண்டு மணி நேரத்துல ஊழல் ஒழிக்கும் அமைப்புகளா இருக்கக்கூடிய இந்த லோக்பாலும் லோக்காயுத்தாவும் படிச்சிருப்பேனேன்னு புலம்ப வேண்டியதானே. ஏன் அது ஏன் உங்களுக்கு யோசிக்க யோசிக்க மாட்டீங்க? அதை நினைச்சு ஏன் கவலைப்பட மாட்டீங்க? ஒரு நகை காண போச்சுன்னா கவலைப்படுறீங்க, பவுன் போச்சே போச்சேன்னு ரெண்டு மாசம் கவலைப்படுறீங்க, ஒரு பணம் காண போச்சுன்னா கவலைப்படுறீங்க, டைமை வேஸ்ட் பண்ண மாட்டீங்க, கவலைப்பட மாட்டீங்கிற. நகையும் பணம் மாதிரி டைமை பாருங்க இனிமேட்டு. அது இன்னைக்கு ரேட்ல தொண்ணூறு நாட்கள் தான் டைம்ல இருக்கு, நம்ம கையில தொண்ணூறு நாட்கள் மட்டும்தான் இருக்கு. புரியுதா? நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான் காலைல ஆறரை மணிக்கு எந்திரிக்கிறீங்க, மதியம் ஒன்றரை வரைக்கும் படிக்கிறீங்க, தமிழ் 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 படிக்கிறீங்க, இலக்கண இலக்கிய நூலாசிரியர் எல்லாத்தையும் படிக்கிறீங்க, லெவன்த் டுவெல்த் பழைய புக்கம், காலைல ஆறரை இருந்து ஒன்றரை வரைக்கும் வெறித்தனமா தமிழ படிக்கிறீங்க. இது வரைக்கும் படிச்சிருக்கீங்களா? Hats off. அதே மாதிரி அதே மாதிரி டிஃபனு அங்கங்க சும்மா ஸ்நாக்ஸ், அதுக்கு மட்டும் டைம், மற்றபடி ஃபுல் டைம் ஃபுல் டைம். ஒன்றரை டு ரெண்டரை சாப்பிடுறீங்க, சும்மா ஒரு தூக்கமா ரெஸ்ட் எடுத்துக்கிறீங்க. மூன்றரை டு அஞ்சரை, மூன்றரை டு அஞ்சரை மேத்ஸ் சும்மா ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது சம் போட்டு பாக்குறீங்க, முப்பது சம் போட்டு பாக்குறீங்க. ஒவ்வொரு டாபிக் ஒவ்வொரு topic difficult level difficult level easy level எல்லாத்தையும். ஈவினிங் அஞ்சரைல இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஃபுல் டைம் படிக்கிறீங்க. காலைல மதிய நைட்டு, காலைல மதிய நைட்டு, எவ்வளவு தொண்ணூறு நாட்கள் காலைல மதிய நைட்டு, காலைல மதிய நைட்டு, காலைல மதிய நைட்டு, காலைல மதிய நைட்டு, அங்கங்க டிஃபன் சாப்பாடு ரெஸ்ட், காலைல மதிய நைட்டு, முடிஞ்சு போச்சு. இதான் மோட்டிவேஷன், இதான் மோட்டிவேஷன், முடிஞ்சு போச்சு, வேற எதுவும் இல்ல. சார் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, காலைல மதிய நைட்டு. சார் ரொம்ப டிப்ரெஸ்ஸா இருக்கு, காலைல மதிய நைட்டு. சார் இதை மட்டும் படிச்சா போதுமா? நீ படிச்சாலே பாஸ், நீ படிச்சாலே பாஸ், இதை மட்டும் படிச்சா நீ படிச்சாலே பாஸ், போ, நீ படிச்சாலே நூத்தி ஐம்பது மேல. அனைவரும் பாஸ் ஆனுங்க, சரியா? நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி காலைல மதிய நைட்டு, காலைல மதிய நைட்டுன்னு சொல்லிட்டு தொண்ணூறு நாளும் நீங்க படிச்சீங்கன்னா, இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கீங்க, ஹேட்ஸ் ஆஃப். இது வரைக்கும் இதுக்கு மேலும் அப்படியே கண்டினியூ பண்ணீங்கன்னா கண்டிப்பா நூத்தி எண்பது மேல நீங்க எடுக்கிறத எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாதுங்க. நான் எழுதி எழுதி வச்சுக்கோங்க, பாண்டு பேப்பர்ல எழுதி தரேன். இதை நீங்க தொண்ணூறு நாள் அப்படியே பண்ணீங்கன்னா நூத்தி எண்பதுக்கு மேல நூத்தி எண்பது மேல எடுக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது, சரியா? இதை செஞ்சு உங்களால எடுக்க முடியலன்னு வைங்களேன், நான் இந்த யூடியூப் சேனலை க்ளோஸ் பண்ணிட்டு எங்கடா எங்கடா தமிழ்நாட்டுல இருந்து எங்கடா வெளில போய்க்கிறேன், நார்த் இந்தியா எங்கடா போய் செட்டில் ஆயிக்கிறேன், சரியா? கண்டிப்பா முடியும், கண்டிப்பா முடியும். நீங்க முடிப்பீங்க, நீங்க முடிப்பீங்க. உங்க பேர் என்னங்க? உங்க பேர் என்ன? கார்த்திகா? கார்த்திக் எல்லாத்தையும் படிச்சியாப்பா? கார்த்திக் எல்லாத்தையும் படிச்சியாப்பா? லெவன்த் டுவெல்த் படிச்சியாப்பா? சோசியல் சயின்ஸ் படிச்சியாப்பா? பதினொன்னு பன்னெண்டு சோசியல் சயின்ஸ் படிச்சியா? தமிழ் படிச்சியாப்பா? தமிழ் படிச்சா சார். கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் போட்டு பார்த்தாப்பா, எல்லாத்தையும் ஃபுல் தரவா இருக்கியாப்பா? அவார்ட்ஸ் எல்லாம் படிச்சியாப்பா? குறியீடுகள்லாம் படிச்சியாப்பா? அந்த சோலார் எல்லாம் எங்க ஆரம்பிச்சாங்க எல்லாத்தையும் படிச்சியாப்பா? படிச்சியாப்பா? விஏஓ அப்பாயின்மெண்ட் ஆர்டர், கிளம்பா கிளம்பா, முடிஞ்சுப்பா. உங்க பேர் என்ன? காவியாவா? எல்லாத்தையும் படிச்சீங்களா? உயிரியல்ல வந்து வைட்டமின்கள் படிச்சீங்களா? நோய்கள் படிச்சீங்களா? செல் உயிரியல் படிச்சீங்களா? எல்லாத்தையும் படிச்சேன் சார். ஓ ஜூனியர் அசிஸ்டன்ட் கிளம்புங்க, முடிஞ்சு, அடுத்த வருஷம் போஸ்டிங் கிளம்புங்க.
ரெண்டு பேர் சும்மா கார்த்திக் காவியா எடுத்துக்காட்டு சொல்றேன். வீடியோ பார்க்குற அனைவருமே போஸ்டிங் வாங்கணும். நீங்களா வாங்கிடுவீங்க. நீங்களா நீங்க போஸ்டிங் வாங்கிட்டீங்க, இதை பண்ணா போஸ்டிங் வாங்கிட்டீங்க, புரியுதா? வாங்க, சிரி சிரிக்க சிரிப்பு தெரியுது, சிரிப்பு வெக்க வெக்கப்படுறேன். அங்க போஸ்டிங் கன்ஃபார்ம் வாங்குறீங்க, காமக்கா போஸ்டிங் வாங்குறீங்க, சரியா? தொண்ணூறு நாட்கள் என்ன செஞ்சீங்களோ அப்படியே செய்யுங்க. நம்ம யூடியூப் சேனல்ல ஆப் எல்லாமே கொண்டு போயிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு இருக்கோங்க, சரியா? டெஸ்ட் அதுதான் அடிச்சு நவுத்துறோம். அடுத்த மாசம் வேற மந்த்லி டெஸ்ட் வரப்போகுது, அடுத்த மாசம் மந்த்லி டெஸ்ட் வரப்போகுது. ஸோ கன்ஃபார்ம் நீங்க வாங்குறீங்க, கன்ஃபார்ம் நீங்க வாங்குறீங்க சார். இப்போ இந்த நேரத்துல வந்து இந்த ஒரு ஒரு நெகட்டிவ் எனர்ஜிலாம் வரும். என்னதான் இருந்தாலும் அந்த ஜூன் ஒன்பது இருநூறு கேள்வி வந்து ஓஎம்ஆர் சீட்டு வரப்ப அந்த பயம் வந்துகிட்டே இருக்குன்ட்டு. பயம் எல்லாம் ஐயோ எனக்கு என்ன, நீங்க பாஸ் பண்றவங்க எதுங்க பயம்? நீங்க பாசுங்க, எதுங்க பயப்படுறீங்க? பயம் எல்லாம் விட்டுருங்க. நீங்க இந்த எக்ஸாம் சும்மா சாதாரண எக்ஸாம், மிட் டேர்ம் எக்ஸாமா, இந்த இந்த இது இதுல பையங்கள குவார்டர்லி எக்ஸாம் போய் எழுதுங்க போங்க. என்ன சார் இதான் சார் நீங்க இதான் என் வாழ்க்கைன்னு நினைக்கிறீங்க? இல்ல இதான் வாழ்க்கை, அது மனசுல எங்கிட்டாலும் ஓரத்துல இருக்கட்டும். ஆனா சும்மா சாதாரணமா நினைச்சாதான் பயம் போகும். சும்மா சாதாரணமா பாலிட்டியை முடிச்சு விடுங்க, சும்மா சாதாரணமா இலக்கியத்தை முடிச்சு விடுங்க, சும்மா சாதாரணமா மேத்ஸை முடிச்சு விடுங்க. அப்படின்னா தான் நம்ம நம்மள்ட்ட ஒரு பயம் போகும். சாதாரணமா முடிச்சு விடுங்க, சரியா? சார் இரநூறு கேள்வியில நான் யூ நான் ஜூன் ஒன்பது உட்கார போறேன், ஓஎம்ஆரை கையில வாங்குவாங்க, உள்ள என்ட்ரு ஆயிடுவேன். ஓஎம்ஆர் கையில கொடுத்து எனக்கு மூணு மணி நேரம் டைம் கொடுப்பாங்க சார். நான் வந்து அந்த ஓஎம்ஆர்ல புள்ளி வைப்பேன் சார், நூத்தி ஐம்பது புள்ளி நீங்க சொன்ன மாதிரி வச்சிருவேன் சார். வச்சா நான் பாஸ் சார். அப்படிதானே சார் சொல்றீங்க? ஆமாப்பா, அப்படிதான்ப்பா. இரநூறு கேள்வியில ஒருவேளை எனக்கு ஐம்பது கேள்வி தெரியல சார், என்ன சார் பண்றது? ஏங்க அப்படி நெகட்டிவா பேசுறீங்க? இருநூறு கேள்வியில ஐம்பது கேள்வி தெரியலன்னு ஏன் நெகட்டிவா பேசுறீங்கிறேன். ஐம்பது கேள்வியெல்லாம் உங்களுக்கு தெரியாம இருக்காது, ஒரு முப்பது கேள்வி தெரியாம இருக்கும். என்ன சார் நீங்களே சொல்லி? இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதுக்காக தான் நம்ம வந்து அன்னோன் சீரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்லயும் பிளேலிஸ்ட்ல போட்டிருக்கோம், ஆப்லயும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தெரியாத கேள்வியை எப்படி தெரிஞ்ச மாதிரி ஆன்சர் பண்ணணும், அந்த முப்பது கேள்வியில எப்படி இருபது கேள்வி ஆன்சர் பண்ணணும்னு உங்களுக்கு கத்துக்கிட்டாலே, அந்த வித்தையை கத்துக்கிட்டாலே பயம் போயிடுங்கிறேன். உங்க பயம் எதுக்குங்க இருக்கு? உங்க பயம் எதுக்கு இருக்கு? நான் ஒண்ணு படிக்கிறேன், அதாவது நீங்க நினைக்கிறீங்க நான் இதை படிச்சிட்டு இருக்கேன், இந்த டென்த்ல ஏதோ ஒண்ணு படிச்சிட்டு இருக்கேன், இந்த நான் நான் பன்னெண்டு மணிக்கு இதை படிக்கிறேன்ல, நான் அண்டர்லைன் பண்ணி படிக்கிறேன், இந்த நான் பன்னெண்டு மணிக்கு இந்த நான் படிக்கிறேன்ல, இது அப்படியே வந்துருமா? அதான பயம். அதான தமிழ் ஜிஎஸ் அதான பயம் இருக்கும். மேத்ஸ்ல டைம் அண்ட் ஒர்க்ல நான் ஒரு ஷார்ட்கட் போடுறேன், அப்படியே இதே கொஸ்டின் இதே கொஸ்டின் அந்த கொஸ்டின் பேப்பர்ல வருமா? அதான பயம். அப்ப உங்களுக்கு என்ன பயம்? தெரியாத கேள்வி வந்துச்சுன்னா அதுக்கு தானே வித்தியை கத்து கொடுத்துருக்கேன், அதுக்கு தானே வித்தியை கத்து கொடுத்துருக்கேன். அன்னோன் சீரீஸ்ல எடுத்து பாருங்க. இப்ப ஒண்ணு என்ன சும்மா மோட்டிவேஷன் மட்டும் பண்ற ஒரு வீடியோ நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல இனிமேட்டு. என்ன சும்மா மோட்டிவேஷனுக்காக ஒரு வீடியோல டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. இங்கேயே வந்து யூனிட் நைன் எயிட் அது பேர் என்ன சரி யூனிட் எயிட் ஐஎன்எம் பாலிட்டிக்கு ஒரு பத்து கொஸ்டின் நான் சும்மா டைம் அப்படியே முடிச்சு விடுறேன் பாருங்க. இப்ப உங்களுக்கு ஒரு இந்த இந்த வீடியோல ஒரு பத்து அஞ்சு நிமிஷத்துல ஒரு நூறு பாயிண்ட் ஏத்தி விடுறேன் பாருங்க. இந்த கொஸ்டின் வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குரூப் டூ கொஸ்டின், இதை கவனிங்க, எங்கேயும் போகாதீங்க, இருங்க. ஏ மோட்டிவேஷன் முடிஞ்சா? இங்க வெயிட் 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 வெயிட், எல்லாமே மோட்டிவேஷன் தான்ப்பா. இனிமேட்டு படிப்பே மோட்டிவேஷன், பாடமே மோட்டிவேஷன். இங்க வா, இந்த கொஸ்டின் கவனிங்க. பின் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ கொஸ்டின். இந்த கொஸ்டின் நான் பார்த்தப்ப, இந்த ஒரு கொஸ்டின் தான், இந்த ஒரு கொஸ்டின் பார்த்தப்ப எனக்கு ஒரு நைட்டு ஃபுல்லா தூக்கம் வரல இந்த கொஸ்டினை பார்த்தப்ப. சரியா சார்? என்ன சார் சொல்றீங்க? அந்த குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த எக்ஸாம் எழுதி முடிச்சு எல்லாம் வெளில வரப்ப எக்ஸாம் ஈஸி ஈஸி நாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இருநூறு கேள்வியில ஒரு கேள்வி எனக்கு வித்தியாசமா டஃபா கேட்டாலே அந்த எக்ஸாம் மீடியம் லெவல் தான் நான் சொல்லுவேன். பத்து கேள்வி பத்து கேள்வி தெரியல, பத்து கேள்வி வித்தியாசமா இருக்கனாலே அந்த எக்ஸாம் டஃப்னு தான் நான் சொல்லுவேன். எவ்வளவு கேள்வி நீங்க அடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத வச்சு exam easy level difficult decide பண்ணாதீங்க. எவ்வளவு கேள்வி உங்களுக்கு தெரியல, பத்து கேள்வி தெரியல, இருபது கேள்வி தெரியல, டிஃபிகல்ட் தான். அந்த இருபதுல போராட்டி பத்து அடிக்கிறியா ஜெயிச்ச. State first, state second, state third. இந்த கொஸ்டின் பாருங்க. பின்வருவற்றுள் பூதலிங்கம் ஆய்வுக்குழு எதனுடன் தொடர்புடையது? Bhoothalingam study group is related to. எங்க படிச்சோம் இதை? சரி, இந்த எங்க படிச்சோம் அப்படிலாம் யோசிக்காதீங்க. அந்த நேரத்துல இதெல்லாம் எங்க படிச்சோம்லாம் யோசிக்காதீங்க. அந்த நேரத்துல இதை எப்படி என்ன வித்தையை கையாளலாம், எப்படியாவது ஏதாவது ஒரு ஆன்சர், அந்த ஏதாவது ஒரு ஆன்சர், அந்த புள்ளி டிஎன்பிஎஸ்சி ஆன்சர் கீயா இருக்கணும், அவ்வளவுதானே. யோசிங்க. ஒரு கவர்மெண்ட் ஒரு ஆய்வுக்குழு போடுறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் தானே போடுவாங்க, கவர்மெண்ட் தான் ஒரு ஆய்வுக்குழு போடுவாங்க. மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஆப்ஷனா பாருங்க. வேலை நிறுத்தம், ஸ்ட்ரைக்கு. ஸ்ட்ரைக்குக்கு யாராவது வந்து ஒரு ஸ்டடி குரூப் போடுவாங்களா? ஏன் ஸ்ட்ரைக் நடக்குதுன்னு பார்ப்போம். கவர்மெண்ட் போடுவாங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்க, அந்த சின்ன வயசுல இருந்து கேள்விப்பட்டிருக்கீங்க. ஸ்ட்ரைக் நடக்குதுன்னா அதுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க, இல்லைன்னா பர்மிஷன் இல்லாம இருந்தா அடிச்சு தோத்துவாங்க, ஜெயில தூக்கி போடுவாங்க. அதுக்கு ஏன் ஸ்டடி குரூப்? பிஏ தூக்குங்க. தொழில் சங்கங்கள், எனக்கு தெரிஞ்ச கவர்மெண்ட்டுக்கு என்ன, கவர்மெண்ட் வந்து முதலாளித்துவத்தை நோக்கி ஓடுது. இந்த தொழில் சங்கங்கள் வந்து அப்பப்ப கோரிக்கை வைக்கிறதே கவர்மெண்ட் வந்து ஒரு மாதிரி தொந்தரவை தான் நினைக்குது. அப்ப அவங்கள பத்தி படிக்கிறதுக்கு என்ன இருக்கு? என்ன என்ன கோரிக்கை வைப்பாங்க தொழில் சங்கம்? சம்பளம் ஏத்தி கொடுங்க, அவ்வளவுதானே. அவங்கள பத்தி படிக்கிறதுக்கு ஒரு ஸ்டடி குரூப்பா? ட்ரேட் யூனியனை பத்தி படிக்கிறதுக்கு ஒரு ஸ்டடி குரூப்பா? இதெல்லாம் நியாயமா? தூக்குங்க. மூணாவது நாலாவது பூட்டுதல்கள், ஊதியங்கள். இப்ப இந்த டைம்ல உங்களுக்கு எக்ஸாம்ல பூட்டுதல்கள்லாம் என்னன்னு சொல்லிடுறேன். ஆனா எக்ஸாம் டைம்ல இது உங்களுக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம். ஒரு ஒரு எம்ப்ளாயி வந்து, அதாவது ஒரு இண்டஸ்ட்ரி தொழிற்சாலையில ஏதோ பிரச்சனைனால ஒரு பாதி எம்ப்ளாயிஸை வீட்டுக்கு அனுப்பிடுறாங்கன்னு வைங்களேன். அப்பனா அந்த எம்ப்ளாயிஸ் அந்த அந்த நிகழ்வு பேர் பூட்டுதல்கள், லாக் அவுட்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு அனுப்பி தற்காலிகமா அந்த இண்டஸ்ட்ரியை பூட்டி வச்சாங்கன்னா லாக் அவுட், சரியா? பூட்டுதல்கள். ஆனா எக்ஸாம் டைம்ல உங்களுக்கு தெரியலனா கூட பூட்டுதல்கள் கேள்விப்படல அப்படியே வச்சுக்கோ. ஊதியங்கள், ஓ ஊதியம்னா பே கமிஷன் எல்லாம் ஏதோ எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோம், பே செவன்த் பே கமிஷன் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோம். ஊதியங்கள், அப்ப ஊதியம் ஸ்டடி குரூப் ஒன்று போடுறாங்க. அவர் பூதலிங்கமா ஏதோ ஒரு லிங்கம் வச்சுங்க. கவர்மெண்ட் ஒரு ஆய்வு போடுறாங்க, ஒரு ஊதியத்தை உயர்த்தி எவ்வளவு ஊதியம் கொடுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வறுமைக்கு வறுமை கோடுக்காக படிச்சிருப்பீங்க, கமிட்டி போட்டிருக்காங்க படிச்சிருப்பீங்க, seventh pay commission sixth pay commission படிச்சிருப்பீங்க. அப்போ ஒரு கவர்மெண்டே ஒன்னு செய்யணும்னா ஊதியத்துக்காக மட்டும்தான் செய்ய முடியும். மீதி மூணுலாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு எதிரான விஷயம், இல்லைன்னா கவர்மெண்ட்டுக்கு அது செய்யணும்னு அனாவசியம். அப்ப ஆன்சர் வேஜஸ் அப்படின்னு அடிச்சீங்கன்னா அது கரெக்டான ஆன்சர். நான் இந்த கொஸ்டின் வந்தப்ப ஒரு நைட் தூங்கலன்னு சொன்னேன். அதான் அதே சமயத்துல நாலாவது ஆப்ஷன் தான் ஆன்சர் நினைச்சேன். டிஎன்பிஎஸ்சி ஆன்சருக்கு நாலாவது தான். தெரியாம தெரியாத கேள்வியை அடிக்க பழகுங்க, அதான் மேட்ரு. சரியா? சும்மா இப்போ ரெண்டு மூணு கொஸ்டின் சும்மா போற போக்குல ஒரு எனர்ஜியை ஏத்தி விட்டு இந்த வீடியோ முடிச்சிடுறேன். சரியா? ஒரு எனர்ஜியை ஏத்தி விட்டு இந்த வீடியோ முடிச்சிடுறேன். ஏன்னா மோட்டிவேஷன் மட்டும் இருக்கக்கூடாது, டக்குன்னு அந்த கான்செப்ட் எல்லாத்தையும் முடிச்சு விட்டு முடிச்சுடுறேன். ரைட்டா? இந்த கொஸ்டின் கவனிங்க. நீதி புனராய்வு முறை பெறப்பட்ட ஆண்டு, சாரி பெறப்பட்ட நாடு. The concept of judicial review was borrowed from எந்த நாடுன்னு கேக்குறாங்க. ஆன்சர் இதுக்கு அமெரிக்கா. ஜுடிஷியல் ரிவ்யூ பாரோ பண்ண நாடு வந்து அமெரிக்கா நாடுங்க. நீதித்துறை புனராய்வுனா என்ன? இது அடிக்கடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸ் எல்லாம் அடிக்கடி கேட்கறாங்க. நீதித்துறை புனராய்வுனா ஒண்ணு இல்லைங்க. நம்ம நாட்டுல நாடாளுமன்றம் இருக்குல்லங்க, பார்லிமெண்ட். நம்ம நாட்டுல சட்டமன்றங்கள் இருக்குல்லங்க, சட்ட எல்லா மாநில சட்டமன்றங்களும் இருக்குல்லங்க. நாடாளுமன்றமும் எல்லா மாநில சட்டமன்றங்களும் இவங்களுக்கு என்ன வேலைங்க? என்ன வேலை? சட்டம் போடுறது தானங்க வேலை. ஒரு ஆக்ட் பாஸ் பண்ணணும், அதானங்க வேலை. இந்த சட்டம் போட்டாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சா? அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் இருக்குல்ல, அவங்களும் ஹை கோர்ட் என்ன இருக்கும்னா, இந்த சட்டத்தை ஒரு காப்பி சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு காப்பி போகும், எல்லா ஹை கோர்ட்டுக்கும் ஒரு காப்பி போகும். இவங்க ரெண்டு பேர் போட சட்டம். திரும்ப என்ன பண்ணுவாங்க, இந்த காப்பியை வாங்கிட்டு சுப்ரீம் கோர்ட்டோ ஹை கோர்ட்டோ இந்த காப்பியை வாங்கிட்டு பிரிண்ட் போட்டு அதை திரும்ப படிச்சு பார்ப்பாங்க. திரும்ப அதை மறு ஆய்வு செய்வாங்க, இல்லைன்னா புனராய்வு செய்வாங்க. அந்த படிச்சு பார்க்குற விஷயத்துக்கு பேர் தான் ஜுடிஷியல் ரிவ்யூங்குவாங்க. சரி சார், என்ன சட்டத்தை படிச்சு பார்க்கறது பெரிய விஷயமா? அப்படி இல்ல. சப்போஸ் இவங்க ரெண்டு பேரும் போட சட்டம் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்ட புத்தகத்துக்கே எதிராக இருந்துச்சுன்னு வைங்களேன், கான்ஸ்டியூஷனுக்கே எதிராக இருக்கு இந்த சட்டம் அப்படின்னா, ஏதாவது ஏதாவது ஆர்டிகலுக்கே எதிராக இருக்கு, அடிப்படை உரிமைக்கே எதிராக இருக்கு அப்படின்னா, அந்த சட்டத்தை இவங்க ரெண்டு பேர்ல யார் வேணாலும் நீக்கம் செய்ய முடியும். சரியா? இந்த கான்செப்டுக்கு பேர் தான் ஜுடிஷியல் ரிவ்யூ. இப்ப நீதித்துறை புனராய்வுனா என்ன? நாடாளுமன்றமோ சட்டமன்றமோ போட சட்டத்தை உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ படிச்சு பார்த்து நீக்க முடியும். முடிஞ்சு போச்சா ஜுடிஷியல் ரிவ்யூ? சார், இந்த ஜுடிஷியல் ரிவ்யூங்கிற கான்செப்ட் கான்ஸ்டியூஷன் புக்ல பெருசா எங்கேயுமே இல்லையே சார். ஆர்டிகல் பதிமூணுல அங்க பேசியிருக்காங்க, அடிப்படை உரிமைக்கு எதிராக போடக்கூடிய சட்டம் செல்லாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த வார்த்தை எங்கேயுமே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அங்கதான் நைன்டீன் செவன்டி த்ரீ கேசவானந்த பாரதி வழக்கு கண்ணுக்கு முன்னாடி வந்து நிக்கும். ஏன் அப்படின்னா, இந்திரா காந்தி ஆட்சியை பிடிக்கிறாங்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இந்திரா காந்தி ஆட்சியை பிடிக்கிறாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இருந்து இந்திரா காந்தி என்ன பண்ணிட்டே வராங்கன்னா, இந்த பார்லிமெண்ட் பவரை பயன்படுத்தி சட்டமா போட்டுட்டு இருக்காங்க. அந்த சட்டம்ல பாதி சட்டம் கான்ஸ்டியூஷன் புக்கே எதிரா இருக்கு. அதையும் இந்திரா காந்தி கண்டுக்காம போட்டுட்டு நிறைவேற்றி போயிட்டே இருக்காங்க.
சுப்ரீம் கோர்ட் பார்த்துட்டே இருந்துச்சு, என்னடா இது இந்த மாதிரி வந்து சட்டமா போட்டுட்டு இருக்காங்க, எல்லாமே அரசியல் சட்ட புத்தகத்துக்கு எதிராகவே இருக்குன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சரியான நேரம் பார்த்துட்டே இருந்துச்சு. அந்த டைம்ல கேசவானந்த பாரதி வழக்குன்னு ஒரு வழக்கு வந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. இதை சரியா பயன்படுத்திச்சு சுப்ரீம் கோர்ட். என்ன தீர்ப்பு வழங்குச்சுன்னா, பார்லிமெண்ட் சட்டம் போடலாம், ஏன்னா சட்டசபையும் தான் சொன்னுச்சு, ஆனா பார்லிமெண்ட் சட்டம் போடலாம், ஏன்னா அதாவது பார்லிமெண்ட் ஒரு சட்டம் ஏற்றலாம், அந்த சட்டம் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தின் அடிப்படை அம்சம் மாறாம இருக்க வேண்டும். It does not, the act should not affect the basic structure of the constitution ஒரு தீர்ப்பு வழங்குச்சு. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். சரியா? எந்த எந்த வழக்குல வந்து அடிப்படை அம்சம் அடி அதாவது அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை அம்சம் மாறாமல் சட்டம் இயற்ற வேண்டும் சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்குச்சுன்னு சொல்லிட்டு எக்ஸாம்ல கேட்பாங்க. கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. இப்ப புது புதுவா புதுமையான விஷயம் அது என்ன சார், சட்டம் போடணும்னு சொல்றீங்க, கான்ஸ்டிடியூஷன்ல பேசிக் ஸ்ட்ரக்சர் மாறாமனா புரியலையே. இந்திரா காந்தி கேட்டாங்க, புரியலையே பேசிக் ஸ்ட்ரக்சர்னா என்ன? அதுக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொன்னுச்சுன்னா, கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய முக்கிய முக்காவாசி ஆர்டிகல்ஸ் இழுத்துருச்சு, இது எல்லாமே பேசிக் ஸ்ட்ரக்சர் தான், பார்லிமெண்ட் இது இதுக்கு எதிராக நீ சட்டம் போடக்கூடாது கிளம்புங்க அப்படின்ட்டுருச்சு. குறிப்பா அடிப்படை உரிமையில முக்காவாசி ஆர்டிகல்ஸ் இழுத்துருச்சு. பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு எதிராக சட்டம் போட்டீங்கன்னா செல்லாதுன்னு சொல்லிட்டுருவேன், ஏன்னா இது வந்து பேசிக் ஸ்ட்ரக்சர் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. இந்த இந்த தீர்ப்புல தான் ஜுடிஷியல் ரிவ்யூங்கிற கான்செப்டே டிஸ்கஸ் பண்ணப்படுது. நீதித்துறை புனராய்வு என்ற இந்த முறை எந்த வழக்கில் இதை வந்து விவாதிக்கப்படுகிறது என்றால் கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. சரியா? இன்னும் ஒரு ரெண்டு கொஸ்டின் பார்த்துட்டு அப்படியே நான் முடிச்சு விடுறேனே. என்ன ஏன்னா ஒரு எனர்ஜியோட சேர்ந்து முடிச்சு விடுங்க, ஒன்லி மோட்டிவேஷனா அப்படியே இதா சப்ஜெக்டே மோட்டிவேஷன் தான். என்ன இங்க பாருங்க, அதாவது காங்கிரஸ் மாநாடு தலைவர் யாரு? சரியானதை தேர்ந்தெடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து காங்கிரஸ் மாநாடுக்கு தலைவர் ஜி கே கோகலே, கரெக்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து காங்கிரஸ் மாநாடு வங்காள பிரிவினைக்கு அப்புறம் நடந்துச்சு. அந்த காங்கிரஸ் மாநாடு வாரணாசியில நடந்திருக்கும், வாரணாசியில நடந்திருக்கும் அந்த காங்கிரஸ் மாநாடு. ஜி கே கோகலே தான் தலைவர். இந்த மாநாட்டுல தான் வந்து சுதேசி சுதேசி இயக்கத்தை வந்து நிலைநாட்டுவோம் சொல்லிட்டு அறிவிச்சாங்க. சுதேசி இயக்கத்தை வங்காளம் முழுவதும் கொண்டு போய் சேர்ப்போம் சொல்லிட்டு மிதவாதிகளும் சரி தீவிர தேசியவாதிகள் ரெண்டு பேரும் சேர்ந்து அறிவிச்சாங்க. ஜி கே கோகலே அதுக்கு வந்து முன்மொழிந்தார். சரியா? அப்ப ஃபர்ஸ்ட் ஒன் கரெக்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு காங்கிரஸ் மாநாடு வந்து தாதாபாய் நௌரோஜி தலைவர், அதுவும் கரெக்ட். கல்கட்டா மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கல்கட்டால நடக்கும், அதுக்கு தாதாபாய் நௌரோஜி தான் தலைவர். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு காங்கிரஸ் மாநாடுல மொத்தம் நான்கு உறுதிமொழி எடுப்பாங்க. சுயராஜ்யம், சுதேசி, புறக்கணிப்பு, தேசிய கல்வி. Swaraj, Swadeshi, boycott, national education, நான்கு உறுதிமொழி எடுப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு காங்கிரஸ் மாநாட்டுல. ஆனா அந்த நான்கு உறுதிமொழி பெங்கால்குள்ளேயே கொண்டு போகணுமா இந்தியா ஃபுல்லா கொண்டு போனா கொண்டு போகணுமான்னு சொல்லிட்டு மிதவாதிகளும் தீவிர தேசியவாதிகளுக்கும் ஒரு பிரச்சனையே வந்துச்சு. அதோட எடுத்து முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த திலகர் குரூப், திலகர், லாலா லஜ்பத் ராய் எல்லாம் இந்தியா ஃபுல்லா கொண்டு போயிடுவாங்க சுதேசி இயக்கத்தை. இந்த இங்கெல்லாம் வ உ சி பாரதி எல்லாம் சிரமப்பட்டு செஞ்சாங்களா, நல்லா செஞ்சாங்களா, அது மாதிரி இந்தியா ஃபுல்லா கொண்டு போயிடுவாங்க. இது மிதவாதிகள் நினைக்க கூட இல்ல. ஏப்பா அவனை பெங்கால் கூட தானே இந்த சுதேசி இயக்கத்தை கொண்டு போக சொன்னேன், இந்தியா ஃபுல்லா கொண்டு போயிட்ட, பிரிட்டிஷ்க்கு எதுவும் தெரிஞ்சு போச்சுன்னா நம்ம மாட்டிக்கோண்டா. யார் மிதவாதிகள்னாலே எப்பவும் பயந்து தானே இருப்பாங்க.
மிதவாதிகள்னாலே பயப்படுவாங்க. அதனால தானே தீவிர தேசியவாதிகளை வளர்ந்தாங்க, பயந்துட்டே இருந்தாங்க. அப்பதான் பிரச்சனை வந்துச்சு யாருக்குன்னா தீவிர தேசியவாதிகளுக்கும் மிதவாதிகளுக்கும். பேசாம இந்த இந்த திலக குரூப்பை வெளில அமுச்சு விட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மிதவாதிகள் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பிரிட்டிஷ் ஐடியா குத்துச்சு, என்ன இந்த திலக குரூப்பை நீங்க வெளில அமுச்சு விட்டுருங்களேன்னு. சரியான நேரம் வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் மாநாடு வரைக்கும் வெயிட் பண்ணாங்க. அந்த சூரத் மாநாட்டுல நீங்க எங்கேயா வெளில அனுப்புற அப்படின்னு சொல்லிட்டு திலக குரூப் என்ன பண்ணாங்கன்னா உள்ள ஒரு பெரிய கலவரத்தை உண்டாக்கி விட்டாங்க காங்கிரஸ் மாநாட்டுல. ஏன்னா அங்கங்க அடிதடி ஒரு கைகலப்பை உருவாக்கி விட்டாரு. அதன் காரணமாக திலக குரூப் வெளில கிளம்புங்க, தீவிர தேசியவாதிகள் எல்லாம் வெளில கிளம்புங்க, நீங்களா காங்கிரஸ் அடிப்படை உறுப்பினர்ல இருந்து ரிசைன் பண்ண போறீங்கன்னு அமுச்சு விட்டாங்க. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மாநாடு. லாலா லஜ்பத் ராய் எல்லாம் அதுக்கு தலைவர் இல்ல, மூணாவது தப்பு. ஏன் தீவிர தேசியவாதி அதுக்கு தலைவர், ராஷ் பிஹாரி கோஷ்னு ஒருத்தர் தலைவர் அதுல. சோ அப்ப ஆன்சர் ஒன்னு டூ மட்டும் தான் கரெக்ட், மூணாவது தப்பு. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத்துல பிளவு வந்துடும். அதாவது தீவிர தேசியவாதிகளை அமுச்சு விட்டுருவாங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் திலகர், லாலா லஜ்பத் ராய், பிபின் சந்திரபால்லாம் காங்கிரஸ் விட்டு கிளம்பிடுவாங்க. காங்கிரஸ் விட்டு கிளம்பிட்டாங்க. இதுக்கப்புறம் எல்லாத்தையும் கைது செய்ய வேண்டியதானேன்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் வந்து எல்லாத்தையும் கைது செய்வதற்கான வேலையில் ஈடுபடுவாங்க. அதுல திலகரை கைது செஞ்சிருவாங்க, லாலா லஜ்பத் ராய் தப்பிச்சு அமெரிக்கா போயிடுவாரு, பிபின் சந்திரபாலும் கைது செஞ்சிருவாங்க, அரவிந்த கோஷ் பாண்டிச்சேரி தப்பிச்சு போயிடுவாரு. இதான் கதை. ஒன்னு ரெண்டு மட்டும் தான் கரெக்ட். இதுக்கு அது, இதுக்கு அது. சரியா? இவ்வளவுதாங்க மூணு வருஷம் இவ்வளவுதாங்க முடிச்சு விட்டீங்களா? மூணு வருஷம் முடிச்சு விட்டேனா? Who appoint Central Vigilance Commission? மைய ஊழல் தடுப்பு ஆணையரை நியமனம் செய்பவர் யார்? இந்த கொஸ்டினோட முடிச்சு விட்டுறேன். சரி, முடிச்சு விட்ட மைண்ட் செட்டை பண்ணி விட்டுறேன். அதுக்கப்புறம் அடுத்த கிளாஸ்ல நம்ம ஃபர்தரா பார்ப்போம். சரியா? சோ நான் சொன்ன மாதிரி காலைல மதியம் நைட்டு மறந்துடாதீங்க. யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ், ஆப் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன மறந்துடாதீங்க, காலைல மதியம் நைட்டு. சரியா? மைய ஊழல் தடுப்பு ஆணையரை நியமனம் செய்பவர் யார்? Who appoint Central Vigilance Commissioner? Central Vigilance Commissioner நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா பிரசிடென்ட், அதாவது குடியரசுத் தலைவர். சரியா? குடியரசுத் தலைவர் தான் வந்து சென்ட்ரல், அதாவது who appoint central. ஏன்னா இவர் வந்து மத்திய, அதாவது சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனர். இவங்களோட வேலை என்னன்னு பார்ப்போம். இவங்களோட வேலை என்னன்னா மைய ஊழல் தடுப்பு. பேர்ல இருக்கு ஊழல் தடுப்பது, லஞ்ச ஒழிப்புத்துறை மாதிரி ஊழல் தடுக்கும் முறை, ஊழல் தடுக்கும் அமைப்பு. சரியா? சிவிசின்னு சொல்லுவாங்க, ஷார்ட்டா வந்து சிவிசின்னு சொல்லுவாங்க. இந்த சிவிசி அமைச்சது எப்ப அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல. சிவிசி அமைச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல. கூடவே இன்னொரு வருஷத்தை ஞாபகம் வச்சுங்க, சிபிஐ இருக்குல்ல, அது அமைச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல. சரியா? மத்திய புலனாய்வுத்துறை அறுபத்தி மூணுங்க, மத்திய லஞ்ச ஒழிப்புத்துறை அறுபத்தி நாலுங்க. எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா ஏபிசிடில ஃபர்ஸ்ட் பி வரும், அப்புறம் தானே வி வரும். பி ஃபர்ஸ்ட் அப்புறம் வி. அப்ப ஃபர்ஸ்ட் பினா அறுபத்தி மூணு, அடுத்த வினா அறுபத்தி நாலு. முடிஞ்சு போச்சா? இப்ப சிவிசிக்கு ஒரு சட்டம் போட்டிருப்பாங்க தனியாவே, அதை ஒரு சட்டப்பூர்வ அமைப்பா மாத்துவாங்க. அது எப்பனா ரெண்டாயிரத்தி மூணு. சோ சிவிசி சட்டம்னு கேட்டா ரெண்டாயிரத்தி மூணு, சிவிசி அமைப்பு எப்ப ஆரம்பிச்சாங்க கேட்டா அறுபத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. சிபிஐ எப்ப ஆரம்பிச்சாங்க கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. சரியா? ஞாபகம் வச்சுங்க. இந்த இன்னைக்கு டேட்ல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பேத்துக்கும் தலைவர் பேர் வந்து பிரவீன் தான், பிரவீன் தான் தலைவர். சிபிஐ தலைவர் வந்து பிரவீன் சூட் அப்படின்னு நினைக்கிறேன். சிவிசி தலைவர் வந்து பிரவீன் குமார் அப்படின்னு நினைக்கிறேன். சரியா? பிரவீன் குமார் அப்படின்னு நினைக்கிறேன். ரைட்டா? ரெண்டு பேருக்கும் தலைவர் வந்து பிரவீன். ஓகேவா? Right, okay.
ஸோ ஃபைனலாக முடிச்சிடுறேன். லாஸ்ட்டாக சொல்லிடுறேன், இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில், வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துருங்க. ப்ளஸ் இந்த வீடியோவில் ஒரு ரெண்டு கரெக்ஷன் இருக்கு. அது என்னன்னா அப்படின்னா, இந்த ஒன்று சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில், அதை கரெக்ட் பண்ணிருங்க, சரியா? அதாவது என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், சமூக மேம்பாட்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஆரம்பிச்சிருப்பாங்க. நான் வந்து ஐம்பத்தி மூணுன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா தேசிய விரிவாக்க சேவைன்னு ஒன்று ஆரம்பிச்சிருப்பாங்க, அதை அதை மனசுல வச்சுக்கிட்டு. இன்னொன்று வந்து எந்த குழு வந்து பஞ்சாயத்து ராஜுக்கு வந்து அரசியலமைப்பு சட்ட அந்தஸ்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நடத்திருப்பேன். அதுல எல் எம் சிங்வி ஆன்சர், நான் அசோக் மேத்தான்னு சொல்லியிருப்பேன். ஆக்சுவலா அசோக் மேத்தாவும் பரிந்துரை கொடுத்துருப்பாங்க. ஆனா ஒரு அரசியல் காரணமாக, ஏன்னா எல் எம் சிங்வி வந்து ராஜீவ் காந்தி காங்கிரஸ் ஆட்சி, காங்கிரஸ் வந்து அசோக் மேத்தா விட்டுட்டு எல் எம் சிங்வி தான் எடுத்துக்குவாங்க. ஸோ இன்னைக்கு டேட்ல பாத்தீங்கன்னா உண்மையான ஆன்சர் அபிஷியலா பாத்தீங்கன்னா எல் எம் சிங்வி தான். அதை கொஞ்சம் மாத்திருங்க, அதை பாக்குறப்ப உங்களுக்கு புரியும், சரியா? பாத்தீங்கன்னாலும் மாத்திருங்க, சரியா? அது ரெண்டு தான், சரியா? ரெண்டு தான். ஸோ மற்றபடி என்ன முடிச்சு விட்டாச்சு, ரைட்டா? லாஸ்ட் நைன்டி டேஸ் திரும்பவும் நான் வந்து நிக்கிறேன். So motivation, trick, unknown answer, அப்புறம் கொஸ்டின்ஸ் நடத்துனது, அப்புறம் இந்த வீடியோ லிங்க் எல்லாம் சொல்லியாச்சு. ஒரே வீடியோல எல்லாத்தையும் முடிச்சு விட்டேன், சரியா? ஸோ இன்னொரு வீடியோல நான் சந்திக்கிறேன். நைன்டி டேஸ் அப்படியே கொண்டு போங்க. அடுத்த வீடியோல நான் சந்திக்கிறேன், ஓகேவா? இன்னொரு வீடியோ சந்திப்போம். Thank you students.